இன்றைய நற்செய்தி. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டு கொண்டிருந்தவர்கள் இறையாட்சி உடனடியாக தோன்றப் போகிறது என்று நினைத்தார்கள். அப்போது இயேசு மேலும் ஒரு உவமையை சொன்னார். உயர் குடிமகன் ஒருவர் ஆட்சியுரிமை பெற்று வர தொலை நாட்டிற்கு போக புறப்பட்டார். அப்போது அவர் தம் பணியாளர்கள் பத்து பேரை அழைத்து பத்து மினாக்களை அவர்களிடம் கொடுத்து அவர்களை நோக்கி, நான் வரும் வரை இவற்றை வைத்து வாணிகம் செய்யுங்கள் என்று சொன்னார். அவருடைய குடிமக்களோ அவரை வெறுத்தனர். எனவே இவர் அரசராக இருப்பது எங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி தூது அனுப்பினர். இருப்பினும் அவர் ஆட்சியுரிமை பெற்று திரும்பி வந்தார். பின்னர் தம்மிடம் பணம் வாங்கியிருந்த பணியாளர் ஒவ்வொருவரும் ஈட்டியது எவ்வளவு என்று அறிய அவர் அவர்களை கூப்பிட்டு அனுப்பினார். முதலாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு பத்து மினாக்களை சேர்த்துள்ளேன் என்றார். அதற்கு அவர் அவரிடம், நன்று, நல்ல பணியாளரே, மிகச் சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராய் இருந்தீர். எனவே பத்து நகர்களுக்கு அதிகாரியாய் இரும் என்றார். இரண்டாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு ஐந்து மினாக்களை ஈட்டியுள்ளேன் என்றார். அவர், எனவே நீர் ஐந்து நகர்களுக்கு அதிகாரியாய் இரும் என்று அவரிடமும் சொன்னார். வேறொருவர் வந்து, ஐயா, இதோ உமது மினா ஒரு கைக்குட்டையில் முடிந்து வைத்திருக்கிறேன். ஏனெனில் நீர் கண்டிப்புள்ளவர் என்று உமக்கு அஞ்சி இப்படி செய்தேன். நீர் வைக்காததை எடுக்கிறவர், நீர் விதைக்காததை அறுக்கிறவர் என்றார். அதற்கு அவர் அவரிடம், பொல்லாத பணியாளே, உன் வாய்ச்சொல்லை கொண்டே உனக்கு தீர்ப்பிடுகிறேன். நான் கண்டிப்பானவன், வைக்காததை எடுக்கிறவன், விதைக்காததை அறுக்கிறவன் என உனக்கு தெரியும் அல்லவா? அப்படியானால் ஏன் என் பணத்தை வட்டி கடையில் கொடுத்து வைக்கவில்லை? நான் வந்து அதை வட்டியோடு சேர்த்து பெற்றிருப்பேனே என்றார். பின்பு அருகில் நின்றவர்களிடம், அந்த மினாவை அவனிடமிருந்து எடுத்து பத்து மினாக்கள் உள்ளவருக்கு கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஐயா, அவரிடம் பத்து மினாக்கள் இருக்கின்றனவே என்றார்கள். அவரோ, உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், இல்லாதோரிடம் இருந்தும் உள்ளதும் எடுக்கப்படும் என உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். மேலும் அவர், நான் அரசனாக இருப்பதை விரும்பாத என் பகைவர்களை இங்கு கொண்டு வந்து என் முன் படுகொலை செய்யுங்கள் என்று சொன்னார். இவற்றை சொன்ன பின்பு இயேசு அவர்களுக்கு முன்பாக எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஓர் உவமையை சொல்லுகிறார். அந்த உவமையிலே உயர் குடிமகன் ஒருவர் ஆட்சியுரிமை பெற்று வருவர் பெறுவதற்காக தொலை நாட்டிற்கு பயணம் மேற்கொள்ளுகிறார். அதற்கு முன்பாக தன்னுடைய பணியாளர்கள் பத்து பேரை அழைத்து பத்து மினாக்களை அவர்களிடம் கொடுக்கிறார். மினா என்றால் ஒரு வகையான எடை அலகு, நாணயத்தினுடைய அலகாகவும் அது இருக்கிறது. தாலந்து, ஷெக்கேல், இன்னுமாக தெனாரியம் என்றெல்லாம் இந்த நாணயங்களை அளவிட்டிருப்பதை, பணத்தை அளவிட்டிருப்பதை நாம் யூதர்களுடைய சமூகத்திலே பார்க்கிறோம். ஒரு மினா என்பது ஐம்பது செக்கேலுக்கு சமம் என்று சொல்லுகிறார்கள். ஐநூத்தி எழுபது கிராம் எடை கொண்டது என்று சொல்லுகிறார்கள். அந்த எடையின் அளவாகவும் இருக்கிறது. இன்னுமாக ஒரு மினா என்பது தெனாரியத்தை வைத்து கணக்கிடுகிற பொழுது நூறு தெனாரியமாக இருக்கிறது. திராக்மாவை வைத்து கணக்கிடுகிற பொழுது ஒரு மினா நூறு திராக்மாவிற்கு சமம் என்று சொல்லுகிறார்கள். தொடக்க காலத்தில் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக முதல் நூற்றாண்டிலே ஒரு வேளாண் தொழில் செய்யக்கூடிய ஒரு நபருடைய ஆண்டு வருமானத்திலே நான்கில் ஒரு பங்கு இந்த ஒரு மினா என்று சொல்லுகிறார்கள். கிபி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றிலே ஒரு அடிமையை விலைக்கு வாங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இருபது மினாக்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இப்படியாக இந்த மினாவினுடைய மதிப்பை நாம் வரலாற்றிலே கணக்கிட்டு பார்க்கிறோம். அது ஒரு பணம், பணம் என்று சொல்லலாம். அதை ஒரு உயர் குடிமகன் தன்னுடைய பணியாளரிடத்திலே கொடுத்து விட்டு செல்கிறார். இன்று நாம் நம்முடைய பணியாளரிடத்திலே பணத்தை கொடுக்கிறோமா? கொடுத்துவிட்டு நம்பிக்கையோடு எங்காவது செல்லுகிறோமா? அந்த சூழல் இருக்கிறதா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை சொல்லுகிறது, ஒருவன் செல்வத்திற்கும் கடவுளுக்கும் ஒரே நேரத்தில் ஊழியம் செய்ய முடியாது. பணம் என்பது ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு தடையாக இருக்கிறது. ஏனென்றால் எல்லோருக்கும் பணம் என்றால் ஒரு வகையான ஆசை, பேராசை இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், செல்வர் விண்ணரசில் நுழைவது மிக கடினம் என்று. ஏனென்றால் இந்த செல்வம், இந்த பணம் மனிதனுக்கு கடவுளாய் போய்விடுகிறது. எனவே கடவுளை மறந்துவிட்டு செல்வத்தின் பின்னாடி பின்னே சென்று விடுகிறான். ஆனால் ஆண்டவர் நம்மை ஏன் இவ்வளவு வசதி வாய்ப்புகளோடு ஆசீர்வதித்து உயர்த்தி இருக்கிறார் என்றால், நாம் ஒருவர் மற்றவரை நம்பி ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும். ஆனால் பல நேரங்களிலே நாம் உதவி செய்கிறோம், நம்முடைய உதவியை பெற்றவர்கள் நம்மை ஏமாற்றி விடுகிறார்கள், நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விடுகிறார்கள், நமக்கு நன்றி உள்ளவர்களாக அவர்கள் இருப்பதில்லை. எனவே நாம் வெறுத்து விடுகிறோம். நான் இனி யாருக்கும் உதவி செய்வதில்லை, யாருக்கும் கடன் கொடுப்பதில்லை என்றெல்லாம் முடிவெடுத்து விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எத்தனையோ நபர்கள் மருத்துவமனைக்கு செல்வதற்கு பணம் இல்லாமல் நோய்களோடு என் ஆண்டவர் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பிள்ளைகள் படிப்பதற்கான திறமை இருக்கிறது, அறிவு இருக்கிறது, ஆனால் வசதி இல்லை, பணம் இல்லை. அதனால் அழுது கொண்டு அதற்கு ஒரு பெரிய இந்த பணம் ஒரு தடையாய் இருப்பதனால் முடங்கி கிடக்கிறார்கள். இப்படியாக எத்தனையோ நிலைகளிலே மக்கள் இன்று கடன் பிரச்சனைகளோடு வாழ்விலே முன்னேற முடியாமல் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் நமக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் நாம் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்வோம். குறைந்தபட்சம் நம்முடைய உறவினர்களுக்காவது நாம் உதவி செய்வோம். அதே போல எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதீர்கள், இறைவார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசுடைய பிறப்பை பாருங்கள். அவர் ஒரு மாட்டுத் தொழுவத்திலே பிறக்கிறார். அவர் இறந்த பொழுதும் அவருடைய உடலை அரிமத்தியா ஊரை சார்ந்த யோசேப்பு என்பவருடைய கல்லறையில், ஒரு இன்னொருவருடைய கல்லறையில் தான் அடக்கம் செய்கிறார்கள். அந்த அளவிற்கு மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி எளிய வாழ்க்கை வாழ்ந்து காண்பித்தவர் நம் ஆண்டவர் இயேசு. இன்பு இன்று நாம் பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஓய்வு எடுக்காமல், குடும்பத்தோடு நேரத்தை செலவு செய்யாமல், மற்றவர்களை நம்ப முடியாமல் எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதீர்கள். பேராசை ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம். லூசிபர் நான் கடவுளைப் போல ஆக வேண்டும் என்று சொல்லி பேராசைப்பட்டான். ஆதாம் ஏவாள் கடவுளைப் போல மாற வேண்டும் என்று சொல்லி பே ஆசைப்பட்டார்கள், பேராசைப்பட்டார்கள். அங்கேதான் பிரச்சனை வருகிறது. எனவே எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாமல் இருங்கள்.
கடவுள் நமக்கு தேவையான உதவியை செய்வார். நம்முடைய உழைப்பை ஆசிர்வதித்து இந்த வேலையை கொடுத்திருக்கிறார், இந்த பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே வேளையில நம்மோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். அதன் வழியாய் கிறிஸ்துவை, அவருடைய அன்பை இந்த உலகத்திலே எங்கும் பரப்புவோம். எளிய வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்வோம். எல்லாவற்றையும் பேராசைப்பட்டு சேர்த்து சேர்த்து வைப்பதனால் வாழ்க்கை வந்துவிடாது. எனவே ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்வதன் வழியாக கிறிஸ்துடைய அன்பை, நிறைவை பெற்றுக்கொள்ளுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களை அனுதினமும் ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நாங்கள் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும். நீரே இவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை உம்முடைய திருவுளத்தின்படி நிறைவேற்றி கொடுப்பீராக. படைகளின் ஆண்டவரே, இதோ நீரே எங்கள் ஆற்றல், நீரே என்று எங்கள் நம்பிக்கை என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நீர் மௌனமாயிராதேயும், எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதிக்க எங்கள் வீட்டில் தங்கி இருந்து எங்களை வழிநடத்த வாரும் ஆண்டவரே. இந்த நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்களை குணப்படுத்துவீராக. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இதோ குறிப்பாக மருத்துவ செலவிற்கு கூட பணம் இல்லாமல், படிப்பதற்கு வசதி இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை பயன்படுத்தி நாங்கள் உதவி செய்யும்படியாய் நீர் ஆசீர்வதியும். நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. எந்த பேராசைக்கும் இடம் கொடாதபடியாய் எளிய வாழ்க்கை வாழ கற்றுக் கொடுப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீரே இவர்களுக்கு தேவையான நலன்களை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தருளும் ஆண்டவரே. நீரே எங்களை முன்னைய நன்னிலைக்கு உயர்த்துவீராக. நீரே எங்களை முதன்மையானவராய் மாற்றுவீராக. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய விசுவாசத்திலே நாங்கள் இன்னும் அதிகம் அதிகமாய் வளரும்படியாய் செய்வீராக ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரே, எங்களை வழிநடத்தக்கூடியவரே, இந்நேரம் வரை நீர் செய்து வரக்கூடிய எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே கண்ணீரோடு வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்தருளும். இவர்களை உடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக ஆண்டவரே. வல்லமையான தெய்வமே, இதோ இந்த நாளிலும் கூட நீர்தாமே எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தும். குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.